சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஓ பன்னீர்செல்வம் தொடங்கிய புதிய கட்சியின் முதல் மாநாடு மிக பிரம்மாண்டமாக இருக்கும் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. ஏனென்றால் அதிமுகவுடன் மீண்டும் இணைய முடியாது. ஒன்று அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தை முடக்க முடியும், இல்லை என்றால் எடப்பாடி பழனிசாமியின் பொதுச் செயலாளர் பதவியை பறிக்க முடியும் என்பதுதான் தற்பொழுது தேர்தல் ஆணையம் விதித்த முறை. ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் மீண்டும் இணைய வேண்டும் என்றால் அதற்கு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்க வேண்டும். தற்பொழுது தேர்தல் ஆணையத்தில் தனது ஆதரவாளர்கள் மூலமாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் புதிய கட்சியை தற்பொழுது பதிவு செய்துவிட்டார். எம்ஜிஆர் முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை பதிவு செய்துவிட்ட நிலையில் வருகின்ற சட்டசபை தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைப்பதற்கான பேச்சுவார்த்தையும் நடத்தி வருகிறார். அதற்கு முன்பாக மிகப்பெரிய ஒரு மாநாடை திரட்டினால் மட்டும்தான் ஓ பன்னீர்செல்வத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய தொண்டர்கள் யாரெல்லாம் இருக்கிறார்கள், அவருடைய மதிப்பு என்ன, அவருக்காக விழக்கூடிய ஓட்டின் சதவீதம் என்ன என்பது பிற கட்சிகளுக்கு தெரியும். ஏற்கனவே அதிமுக உரிமை மீட்பு குழு என்ற ஒன்றை தொடங்கி மதுரையில் மிக பிரம்மாண்டமாக மாநாடு ஒன்றை நடத்தியதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல்தான் வருகின்ற சட்டசபை தேர்தல் இன்னும் 12 மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் அதற்கு முன்பாக ஒரு மாநாடை போட வேண்டும். மீண்டும் மதுரையில் மாநாடு போட்டால் மட்டும்தான், அதுவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போடுவதற்கு முன்பாக இந்த மாநாடை திரட்டினால் மட்டும்தான் வருகின்ற சட்டசபை தேர்தலில் சரியான கட்சியுடன் கூட்டணி வைத்து சுமார் 40 முதல் 55 சீட்டுக்களை பெற முடியும் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. ஓபிஎஸ் அவர்கள் செல்லக்கூடிய பாதை சரியா என்று கேட்டால் நிச்சயமாக தற்பொழுது அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்களது கையில் தான் இருக்கிறது. அவர் சிறந்த தலைவர் என்றால் எதற்காக 8 தேர்தல்களில் தோல்வி அடைய வேண்டும் என்ற கேள்வியை தான் தற்பொழுது மக்கள் முன்னிறுத்தி கேட்கிறார்கள், தொண்டர்கள் உட்பட. சரி, ஓபிஎஸ் தான் துரோகி என்றால் ஓபிஎஸ் அவர்கள் சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு 2021 சட்டமன்ற தேர்தலில் தேனி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றியடைந்தார். ஆனால் 2024 மக்களவை தேர்தலில் ராமநாதபுரத்தில் போட்டியிட்டு இரண்டாவது இடம், அதிமுக மூன்றாவது இடம். ஓபிஎஸ் துரோகி என்றால் ஓபிஎஸ்ஐ மூன்றாவது இடத்திற்கோ நான்காவது இடத்திற்கோ தள்ள வேண்டும். ஆனால் அந்த இடத்தில் அதிமுகவின் தொண்டர்கள் அதிமுகவின் வேட்பாளரை விட ஓபிஎஸ்ஸிற்குத்தான் அதிக முன்னுரிமை கொடுத்தார்கள். இதிலிருந்து யார் நல்லவர் என்பதை உங்களால் கூற முடியுமா?